நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். மத்திய அரசு வழங்கக்கூடிய இலவச சமையல் சிலிண்டர் வந்து நாம் எப்படி வாங்குறதுன்னு பற்றி தான் நாம் இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்தியாவில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களில் வாழக்கூடிய பெண்களுக்கு இலவசமாக வந்து கேஸ் சிலிண்டரானது பாரத பிரதமரோட ujwala யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா வழங்கிட்டு வராங்க. நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் அஞ்சு கோடி குடும்பங்களுக்கு சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்புகளை வந்து இலவசமாக வழங்குறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமும். இதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டமானது உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசினால் வந்து இந்த திட்டமானது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இலவச கேஸ் சிலிண்டர் வந்து கொடுத்துக்கிட்டு தான் வராங்க. ஸோ இதை நாம் வந்து பெறணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலவச கேஸ் சிலிண்டர் நீங்கள் வாங்குறதுக்கு இதுக்கு முன்னாடி உங்கள் பேரில் எந்த கேஸ் சிலிண்டர் அல்லது இணைப்போ வந்து இருக்கக்கூடாது. ஸோ சர்டிஃபிகேட் என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலவச கேஸ் சிலிண்டர் இணைப்பு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட பேரில் தான் வந்து சிலிண்டர் வந்து கொடுப்பாங்க. இந்த இலவச கேஸ் திட்டத்துக்கு தேவைப்படும் ஆவணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி தலைவர் அல்லது பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இருந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா மட்டும் போதுமானது. ஸோ இந்த இலவச கேஸ் சிலிண்டர் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசோட இலவச கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் விண்ணப்பதாரர்கள் ஆதார் அட்டை இல்லைன்னா வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களோட ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஜாதி சான்றிதழ், முகவரி ஆவணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரருடைய ஒப்புதல் கடிதம். ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து எந்த விதமான கேஸ் சிலிண்டரும் கிடையாது, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்புதல் கடிதமும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேங்க்கோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ இது மட்டும் இருந்தால் மட்டுமே போதுமானது. இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஸோ விண்ணப்ப படிவத்தை வந்து சரியாக பூர்த்தி செஞ்சு மே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமான கேஸ் சிலிண்டரானது கிடைக்கும். ஸோ இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலவசமாக சமையல் சிலிண்டர் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆதார் எண்ணும் மொபைல் எண்ணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ரெண்டுமே ஒன்றோட ஒன்று லிங்க்ல இருக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ விண்ணப்பதாரர் வந்து முதல் முறையாக வந்து கேஸ் சிலிண்டர் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த கேஸ் சிலிண்டர் வாங்குறதுக்கான அமௌண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரருடைய வங்கி கணக்கு வந்து மத்திய அரசானது செலுத்தி விடுவாங்க. ஸோ அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வந்து இலவசமான கேஸ் சிலிண்டருக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க்குக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சென்ட் பண்ணிடும். அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டரு வாங்கிக்கலாம். ஸோ விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரே ஒரு இலவச சிலிண்டர் மட்டும் தான் வாங்க முடியும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட சிலிண்டர்கள்லாம் வாங்க முடியாது. அதாவது ஒரு இயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு சிலிண்டர் தான் வாங்க முடியும். ஸோ நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. Thank you friends.